அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். ரஷ்யாவை தாக்கிய சுனாமி, பாரிய நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல நாடுகளுக்கு எச்சரிக்கை. யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் படுகாயம். இனி எம்பிக்களுக்கு ஓய்வூதியம் இல்லை, சமர்ப்பிக்கப்படும் மசோதா. இலங்கையில் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு சிஐடி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. விடுதலை புலிகள் உறுப்பினர் குடியுரிமை சர்ச்சை, முதல் முறையாக மனம் திறந்த ஹரி ஆனந்த சங்கரி. பிரபல அரசியல்வாதியின் மகள் போலீசில் சரண். ரஷ்யாவின் கெப்செட்கா தீபகற்பத்தின் கடல் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து வடக்கு ஜப்பானின் கடற்கரையை சுனாமி அலை தாக்கியுள்ளது. ஜப்பானின் ஒக்டைரோ பிரதேசத்தின் வடக்கு பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டர் அளவில் சுனாமி அலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனை அடுத்து தீபகற்பத்தின் அண்டியுள்ள தீவுகளில் வாழும் மக்களை வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி சூழ்நிலையில் இதுவரை எந்த காயமோ அல்லது சேதமோ ஏற்படவில்லை என்று ஜப்பானின் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹொக்கைடோ முதல் ஒகினாவா வரையிலான ஜப்பானிய கடற்கரையில் உள்ள நூற்று முப்பத்தி மூன்று நகராட்சிகளைச் சேர்ந்த சுமார் ஒன்பது லட்சம் பேர் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் தெரிவிக்கிறது. ரஷ்யாவின் கெப்செட்கா தீபகற்பத்தின் கடல் பகுதியில் எட்டு தசம் எட்டு ரிச்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து அமெரிக்காவின் அலஸ்கா, அலுசன் தீவு, அவாய் தீவுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கெப்செட்கா தீபகற்பத்தை அண்டிய பகுதியில் நான்கு மீட்டர் உயர்வான சுனாமி அலை ஏற்பட்டதில் பலர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் ஜப்பானில் பல பகுதிகளில் சுனாமி அலை ஏற்பட்டதில் புக்சிமா, டைனி ஆகிய அணுமின் உலைகளின் வேலையாட்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட ஒன்பது தசம் சைபர் ரிச்டர் அளவிலான சுனாமியில் குறித்த அணுமின் உலைகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் மாலை மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மானிப்பாய் வீதி கட்டுடை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்திவிட்டு வாள்வெட்டினை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்நிலையில் வீதியில் சென்றவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். ஊரெழு பகுதியைச் சேர்ந்த நபரை இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான மசோதா அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. நீதி அமைச்சினால் வரைவு செய்யப்பட்ட இந்த மசோதா மறு ஆய்வுக்காக சட்டம் அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை தற்போதைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியின்படி உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி வழங்குவது ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களை இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் வாட்ஸ்அப் மோசடிகள் குறித்து அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. புதிய வகை தொலைபேசி அழைப்புகள் மற்றும் தவறான செய்திகள் மூலம் ஓடிபி எண்களை பெற முயலும் மோசடி குழுக்கள் சமூக வலைதளங்களில் செயல்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுமதி இல்லாத வாட்ஸ்அப் அழைப்புகள், நம்பிக்கை ஏற்படுத்தும் போலியான மெசேஜ்கள் இவை மூலம் பயனாளர்களின் ஓடிபி எண்கள் கேட்டு பெறப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஓடிபி எண் வழங்கப்பட்டவுடன் குற்றவாளிகள் அந்த நபரின் வாட்ஸ்அப் கணக்கை முழுமையாக கட்டுப்படுத்திக் கொண்டு அவருடைய பெயரில் பண மோசடிக்கான செய்திகளை அவரது தொடர்புகளுக்கு அனுப்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஓடிபி எண்கள், கணக்கு உறுதிப்படுத்தல் குறியீடுகள் போன்றவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம். எந்த சந்தர்ப்பத்திலும் இணையதள கணக்குகளுக்கான ஓடிபி குறியீடுகளை மற்றவர்களுக்கு வழங்காதீர்கள். சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள், மெசேஜ்கள் வந்தால் உடனே நிராகரிக்கவும். அதிகாரப்பூர்வம் இல்லாத தொடர்புகளை தவிர்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய நிதி மோசடிகள் தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் பாதுகாப்புடன் செயல்பட்டு விழிப்புடன் இருக்க பொதுமக்கள் அனைவருக்கும் காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதிய போது தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே தமது கடமையை செய்ததாக கனேடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என அந்த நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒருவரது குடியுரிமை விண்ணப்பத்தை அங்கீகரிக்குமாறு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி கடிதம் அனுப்பியிருந்தமை குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர் என கூறப்படும் இலங்கையைச் சேர்ந்த செந்தூரன் செல்வகுமாருக்கு கனேடிய குடியுரிமை வழங்குமாறு ஹரி ஆனந்த சங்கரி இரண்டு கடிதங்களை அனுப்பியதாக கூறப்படுகிறது. குறித்த கடிதங்கள் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் கனடா எல்லை சேவை நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு முதல் முறையாக பதிலளித்த போதே ஹரி ஆனந்த சங்கரி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று உதவி கோருவோருக்கு சேவைகளை வழங்குவதாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இதன்படி குற்றம் சுமத்தப்பட்ட விடயத்தில் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமது கடமைகளை செய்ததாக கனேடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கையுண்டு, குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கனடா பிரதமர் மார்க் கார்னி நிராகரித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ரோஹித அபேகுணவர்த்தனவின் புதல்வி மெலனி குணவர்த்தன போலீசில் சரணடைந்துள்ளார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட நாற்பது மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான மதிப்புள்ள லேடன் குரூசன் ஜீப்பை ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனுக்கு விற்பனை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ரோஹிதவின் மகள் மெலனி மற்றும் அவரது கணவரை கைது செய்யுமாறு மத்துகம நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனினும் சில நாட்களாக தலைமறைவாகியிருந்த நிலையில் தற்போது மெலனி போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். இந்த இருவருக்கு எதிராகவும் நீதிமன்றம் வெளிநாட்டு பயண தடை விதித்திருந்ததுடன் போலீசார் கைது செய்யும் நோக்கில் தேடுதல் மேற்கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஓர் பின்னணியில் ரோஹிதவின் மகள் மெலனி போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். மெலனியை போலீசார் நீதிமன்றில் முற்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.